தேர்தல் களத்துல வாக்காளர்கள் இவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு பிரகடன பிரகடனமும் ஒவ்வொருடைய கொள் பரப்புரையும் ஒரு சிக்ஸராகவும் போராகவும் தான் உருவம். நமக்கான தலைவர், நமக்கான அரசியல், நம்மில் ஒருவர் யதார்த்தமா இருக்கார், ஈஸி அப்ரோச்சபிள் அப்படின்னு சொல்ல போறாங்க. இந்த கணீர் குரல், அந்த வெங்கல குரல் இப்படிலாம் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். இதையெல்லாம் உடைச்சு பொய்யாக்கி நான் எப்படி தெரியுமா பார்க்குறேன், என்னுடைய பழமொழி தான் உங்களுக்கு திருப்பி சொல்றேன். அவர் வந்து ஒரு சாதாரண மக்கள் தலைவர். இவர்தான் மக்களால் மக்களுக்காக மக்களின் ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு மக்கள் தலைவராக மக்கள் ஏற்கப் போகிறார்கள், அணைக்கப் போகிறார்கள், அரவணைத்து ஆராதிக்கப் போகிறார்கள். இன்றைக்கு இது இன்றியமையாது. ஆனால் யார் செய்வது? பல சவால்கள் இருக்கு, பரவாயில்லை, நான் செய்கிறேன் என்று ஒரு சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய இன்றைய நவீன பிடல் கேஸ்ட்ரோவாக.
சிற்பியாக, நவீன சிற்பியாக வர வச்சு
ஆமா,
எம்ஜிஆர் Plus நேயர்களுக்கு இனிய வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய பல்வேறு விதமான செயல்பாடுகள் நாளுக்கு நாள் ஊடகங்களிலும் நாளிதழ்களிலும் பல்வேறு விதமான செய்திகளை தந்து ஒரு விவாதமாக, ஒரு பேசும் பொருளாக, ஒரு ஆரோக்கியமான, ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையை தூண்டும் விதமாக வளர்ந்து வருகிறது. அது அடுத்த கட்டத்தில் எப்படியெல்லாம் நகரும், எப்படியெல்லாம் மாறும் என்பது குறித்தும் பல்வேறு விதமான கேள்விகளுக்கு பதிலளிக்க இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தில் அண்மையில் இணைந்த மருத்துவரும் அரசியல் விமர்சகரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதை பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் அடித்து ஆட ஆரம்பித்து விட்டார் விஜய். அதாவது பார்த்தீங்கன்னா நங்கூரமா டிராபிக் போல வந்து நங்கூரமா நிற்பது அதுவும் செய்கிறாரு, அடித்து ஆடுறாரு. இது அரசியலில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப யாருமே கடைபிடிக்காத ஒரு விஷயம் சொல்றாங்க. ஒன்று அரசியல் ஒன்று அடித்து ஆடுவாங்க, அப்புறம் நங்கூரமாக நிற்பாங்க. ஆனால் ரெண்டுத்தையுமே செய்கிறாரு, எப்படி செய்ய முடியுது அவரால் அப்படின்னு கேட்குறாங்க. இது உங்களுடைய பார்வையில் சார்.
நல்ல கேள்வி. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் அடித்து ஆடுறது மட்டும் இல்லை, ட்விஸ்ட் பண்ணி ஆடுவார்.
ஓ, அது அடுத்த கட்டமா?
ட்விஸ்ட் பண்ணி ஆடுவார். அப்புறம் அடிக்கிற அடியெல்லாம் ஒவ்வொரு அடியும் சிக்ஸரும் ஆடிட்டு, அது மட்டும் இல்லை, கூட இருக்கிறவங்களாம் நல்லா ஃபீல்டு பண்ண ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காரு.
அது முக்கியமான விஷயம்.
அது முக்கியமான விஷயம்.
கேப்டன்ஷிப்புக்கு அது முக்கியமான விஷயம்.
அந்த ஃபீல்டிங் தான் கட்டமைப்பை அது வந்து பார்த்து பார்த்து செய்கிறார்.
பவுலர் போடுற பாலையும் வந்து கணித்து ஆடுறாரு.
அப்புறம் அப்புறம் அது மட்டுமா செய்கிறாரு, எப்படி இன்னைக்கு கிரிக்கெட் விளையாடும்போது எப்படி பிச் இருக்குது, அந்த கிரவுண்டு எப்படி இருக்கு, அந்த பால் எப்படி பவுன்ஸ் பவுன்ஸ் ஆகுது, அந்த பால் பவுன்ஸ் ஆகுறது எப்படி நமக்கு வந்து அடிக்கும்போது எட்ஜில் பட்டு எல்பிடபிள் ஆகிடுமா இல்லை கேட்சுக்கு போயிருமா, இது எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கரெக்டாக எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி, ஆங்கிலத்தில் சுச்சுவேஷன் அவேர்னஸ், அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நிதானமாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நச்சுன்னு அடிக்கிறது.
அதுதான் அது வந்து முக்கியம்.
அந்த அடிக்கிற அடினா ஒன்று நாலு ஃபோர் இல்லைன்னா சிக்ஸு.
இல்லை அதே மாதிரி
இப்போ இதை அடிக்கும் ஒவ்வொரு அடியும் அடிக்கிற அடியெல்லாம் நான் சிக்ஸரும் ஃபோரும் ஆச்சுன்னா நீங்கள் இந்த பக்கம் பார்க்குற ரசிகர்கள் எப்படி இருப்பாங்க?
பல மடங்கு உற்சாகம் ஆயிடுவாங்க, பல மடங்கு உற்சாகம்.
இதுதான் இதுதான் இனி நடக்க போகுது. தேர்தல் களத்தில் வாக்காளர்கள் இவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு பிரகடன பிரகடனமும் ஒவ்வொருடைய கொள் பரப்புரையும் ஒரு சிக்ஸராகவும் ஃபோராகவும் தான் உழுவ போகுது. இதை பார்த்து மக்கள், வாக்காளர்கள், பொது பொது ஜனங்கள், வெகுஜனங்கள் கைதட்டி ஆரவாரம் செய்து ஆமோதிக்க போறாங்க. நமக்கான தலைவர், நமக்கான அரசியல், நம்மில் ஒருவர் யதார்த்தமா இருக்கார், ஈஸி அப்ரோச்சபிள் அப்படின்னு சொல்ல போறாங்க. அது நடக்க போகுது. நான் இதை தான் நான் பார்க்குறேன்.
அது எளிமையுடைய வடிவமாக இருக்கிறார். அது வந்து தமிழக மக்கள் வந்து அவர்களை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் அது ஒன்றுன்னு சொல்றாங்க.
இது இது ஒரு கரெக்டான பரவாயில்ல. நான் எண்பத்தி ஒண்ணுல இருந்து இருக்கேன், நாற்பது வருஷமா தீவிர அரசியல் இருக்கேன். எல்லா தலைவர்களையும் எத்தனையோ மேடைகள்ல நாங்கள் எத்தனையோ தலைவர், ராகுலார் பேசியிருக்காரு எங்க மே என்னுடைய மேடையில, அம்மா பேசியிருக்காங்க, தலைவர் பேசியிருக்காரு, எல்லாம் பெரிய பெரிய காளிமுத்து பேசியிருக்கேன், நிறைய பேர் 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 பேசியிருக்க பேசியிருக்க மேடைகள் நான் பார்த்துருக்கேன், இருந்திருக்கேன். அந்த மேடைகளில் நான் கலைஞ்சிருக்கேன்.
மிக மிக எளிமையை எப்படி இருக்க முடியுது?
அப் ஆ அதைத்தான் சொல்ல வந்தேன். அது அப்படி இருக்கும்போது ரொம்ப சொல்லாற்றலா ரெட்டாரிக் ஸ்பீச் ஆங்கிலத்தில், ஆ அதாவது அவங்க பேசுகிற பேச்செல்லாம் அடுக்கு மொழியிலையும் அவங்க ரத்தம் புடைக்க அந்த செய்கையெல்லாம் பார்க்கும்போது என்ன என் தலைவன் எப்படி பேசுறாரு பாரு, ரத்தம் கலைக்க, நெத்தியில வேர்வை வர, ஆஹா தொண்டைத்தனம் அழிகிற வரைக்கும் அந்த கணீர் குரல், அந்த வெங்கல குரல், இப்படிலாம் சொல்றதை நான் கேட்டிருக்கேன்.
உடை கூட பார்த்தீங்கன்னா சார் எளிமையான உடையா இருக்கு.
இதையெல்லாம் உடைச்சி பொய்யாக்கி இது இப்படிப்பட்ட அரசியல் இல்லை. இப்போ அவருடைய அரசியல் இது வேறமான ஒரு அரசியல், ஒரு சாதாரணமான அரசியல் அப்படின்னு பார்க்கும்போது நான் எப்படி தெரியுமா பார்க்குறேன், என்னுடைய பழமொழியை தான் உங்களுக்கு திருப்பி சொல்றேன். அவர் வந்து ஒரு சாதாரண மக்கள் தலைவர், ஒரு அசாதாரணமான அரசியல் சூழ்நிலை.
அப்புறம் ஒரு அசாதாரணமான அரசியல் தலைவர் ஒரு சாதாரணமான அரசியல் சூழலில்.
இது வந்து அரசியல் விஷயங்கள் தமிழக அரசியலில் இது புதுவிதமான அணுகுமுறை, புதுவிதமான கோட்பாடு, புதுவிதமான பாலிசி.
இன்னும் சொல்றேன், ஒரு சாதாரணமான அரசியல் தலைவர் ஒரு அசாதாரணமான அரசியல் சூழ்நிலையில் அரசியல் வாக்காளர்கள் மத்தியில், ஒரு அசாதாரணமான அரசியல் தலைவர் ஒரு சாதாரணமான அரசியல் சூழலில் ஒரு சாதாரணமான மக்கள் மத்தியில், சாதாரண மக்கள் மத்தியில். இப்படி இருக்கும்போது இவர் வந்து தேர்தல் பரப்புரைக்கு வரும்போது என்னுடைய கணிப்பு தம் தமிழகத்தினுடைய ஊடகங்கள் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய பத்திரிகைகள் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய அரசியல் விமர்சகர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய அரசியல் திறனாய்வாளர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய அரசியல் ஆராய்ச்சியாளர்கள் மட்டுமல்ல, பிற மாநிலத்தில் உள்ள பிற மாநிலத்தில் உள்ள இந்தியாவில் உள்ள அத்துணை ஊடகங்களும் பத்திரிகைகளும், ஏன் வெளிநாட்டு பத்திரிகைகளும் வெளிநாட்டு இந்தியர்களும், அதிலும் குறிப்பாக வெளிநாட்டு தமிழ்நாட்டுக்காரர்களும் அசந்து பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய, பாராட்டக்கூடிய, ரசிக்கக்கூடிய, சந்தோஷப்படக்கூடிய ஒரு தலைவராக பிரதிபலிப்பார்,
அது எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இருக்காது.
வரவேற்பார்.
ஆனால் அது
இவர் தான் இனி அவர் களத்துக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது he is going to be the talk of the town, he is going to be the talk of the state, he is going to be the talk of the nation. ஆங்கிலத்தில் தமிழர் சொன்னா இவர் தான் தலைவர், இவர் தான் பேசப்படுவார், இவர் தான் போற்றப்படுவார், இவர் தான் ரசிகர் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்படுவார், இவர் தான் மக்கள் தலைவராக எண்ணப்படுவார், ஏற்றுக்கொள்ளப்படுவார். இவர்தான் மக்களால் மக்களுக்காக மக்களின் ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு மக்கள் தலைவராக மக்கள் ஏற்கப் போகிறார்கள், அணைக்கப் போகிறார்கள், அரவணைத்து ஆராதிக்கப் போகிறார்கள். இந்த அழகை நாம் பார்த்து எல்லோரும் ஆராதிக்கக்கூடிய நேரம் வெகு தூரத்தில் இல்லை நான் நினைக்கிறேன். என்னுடைய பார்வையில் இன்றைக்கு இது இன்றியமையாது. ஆனால் யார் செய்வது? பல சவால்கள் இருக்கிறது. பரவாயில்லை, நான் செய்கிறேன் என்று ஒரு சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய இன்றைய நவீன பிடல் கேஸ்ட்ரோவாக,
சிற்பியாக, நவீன சிற்பியாக கூட வச்சுக்கலாம்.
ஆமா பிடல் கேஸ்ட்ரோவாக அதற்கு வந்து உறுதுணையாக இருக்கின்ற அவர் சேக்குவார், ஒரு ஒரு பொதுச்செயலாளர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைய
இல்லை, அவங்க சொன்ன அந்த கோட்பாடுன்னு பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து டூ ஆர் டை தான். என்ன அது எதுக்குன்னா வந்து ஒரு தொண்டர்களை வந்து உற்சாகப்படுது, வெளிப்படையாக சொன்ன விஷயம்
இல்ல இல்ல அவங்க அவங்க வந்து சாதிச்ச பிறகு அவங்க செய்ததான் நான் இப்ப சொல்றேன்.
அதுவா
அவங்க சாதிச்ச பிறகு அவங்க செய்தது மக்களுக்காக செய்த பணி வந்து சுகாதாரம், கல்வி, அடிப்படை கட்டமைப்பு, அடி அடிப்படை வசதி
கல்வி, கட்டமைப்பு, இன்னும் சொல்லப்போனால் விவசாயம்.
விவசாயம்.
அந்த கியூபா வந்து சர்க்கரை கிண்ணமாக மாற்றியது.
அது மட்டுமல்ல, ஒரு சின்ன கியூபா நாடு வந்து நான் புரட்சிக்காக சொல்றேன், அந்த புரட்சியை நான் பேசல, அவங்க கடந்து வந்த பாதையை பற்றி பேசல, அவங்க ஆட்சி அமைத்து அவங்க ஆட்சி அமைத்த முறையை பற்றி சொல்றேன். அப்படி வந்து ஒரு சின்ன நாடை வந்து உலகமே வியக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி முன்னேறின அந்த சின்ன நாடு மாதிரி தமிழகத்தை கல்வியிலும் பொது சுகாதாரத்திலும் அடிப்படை கட்டமைப்பிலும் விவசாயத்திலும் முன்னேற்றப்படக்கூடிய ஒரு திறனாய்வு பெற்ற படித்த அறிந்த ஒரு தலைவராக நான் பார்க்கிறேன். அப்படித்தான் மக்கள் பார்க்குறாங்க. இது அப்படி செய்வார். இது தமிழ்நாடுக்கு தான் நல்லது.
நிச்சயமா. எப்படி வந்து நீங்கள் சொன்னீங்க, ஒரு மேற்கோள் காட்டிங்களோ, கியூபா எப்படி வந்து விலகி சிறந்த நாடாக எப்படி விளங்குனது, அது பார்த்தீங்கன்னா உலகமே வந்து என்ன செய்ய போகுதுன்னு நினைச்சாங்க. அந்த நாட்டை வந்து முன்னேற்றி உலகத்துக்கே வந்து ஒரு சர்க்கரை கிண்ணமாக மாற்றி ஒரு மருத்துவ புரட்சியாக மாற்றி
அது இன்னும் சொல்ல போனா நம்ம ஊர் நாட்டில் நம்ம ஊர்ல விளையிற முருங்கைக்காயை நம்ம பெருசா நினைக்கிறேன்.
ம்
ஆனா அந்த முருங்கைக்காயை கொண்டு போய் கியூபா நாட்டில் வீட்டுக்கு வீடு வளர்க்க வளர்க்க வச்சு இந்த இந்த முருங்கைக்காயில அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு அந்த நாட்டில் ஒரு அரசு திட்டமாவே அறிவிச்சு அதை வளர்க்க விட்டு அதனுடைய பெருமையை அருமையை மக்கள் உணர வச்சு உணர்ந்து உண்டு அனுபவித்து அதன் பயனை பெற்ற பிறகு அதை சாதித்து காட்டிய ஒரு சமுதாய சிற்பி.
வீட்டுக்கு வீடு அயன் ட்ரீன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து கியூபாவில் இந்த முருங்கை மரத்துக்கு அயன் ட்ரீ, அதாவது வந்து
இரும்பு மரம், இரும்பு சத்து உள்ள மரத்துக்கு இரும்பு மரம் நல்லா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் இனி தேவை.
நிச்சயமா. அதே போல் பார்த்தீங்கன்னா
அதுக்கு பிறகு அப்ளைட் பாலிடிக்ஸ் நான் அடிக்கடி சொல்லுவேன்.
ம்
அதாவது அப்ளைட் பாலிடிக்ஸ், பாலிடிக்ஸ் பண்ணா பத்தாது, அது அப்ளைட் பாலிடிக்ஸாக இருக்கணும். அது செயல்திறன் கொண்ட செயலாக்கம் மிக்க ஆக்கப்பூர்வமான ஆளுமை கொண்ட ஒரு ஆரோக்கியமான ஒரு நெறி சார்ந்த ஒரு அரசியலாக இருக்கும். அப்படிப்பட்ட அரசியலை தான் அவர் கையில் எடுக்கிறார். இப்படிப்பட்ட அரசியல் தலைவர்களுடைய பின்னாடி நம்ம போகும்போதுதான் நம்முடைய அனுபவத்துக்கு அது கூடுதலா ஒரு அழகு சேர்க்கும். ஏதோ ஒரு அரசியல் கட்சி இருந்தோம், நாற்பது வருஷம் இருந்தோம் இருந்தோம் போனோம்னு இல்லாம சரி நம்ம நம்முடைய பங்கு கொஞ்சம் இருக்கட்டும் அப்படிங்கிறதான் இது இருக்கணும். எப்பவுமே நாங்கள் டாக்டராக இருக்கும்போது இன்னொரு டாக்டர் எக்ஸ்பீரியன்ஸாக நல்ல ஒரு டாக்டர் வந்து ஒரு ரொம்ப திறமையான டாக்டர் இருக்கும்போது அவர் கூட இருந்து அவர் செய்கிறத பார்க்கும்போது நமக்கு பெருமையாக இருக்கும். நம்ம செய்ய வேண்டியதில்லை, ஆனால் அவர் செய்கிறத பார்க்க பக்கத்தில் அப்படி கை கட்டி பார்க்கும்போது நமக்கு ஒரு பெருமையாக இருக்கும். அப்படித்தான் நம்ம கை கட்டி நிற்போம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சட்டப்பேரவை உறுப்பினர் வந்து பல்வேறு விதமான சிறப்பு வாய்ந்த செயலை செஞ்சிருக்கீங்க. அதில் ஒரு சாதாரணமான உறுப்பினரை கடந்து போகாமல் மக்களுக்கு வந்து இன்னும் ஒரு நல்ல பெயரோட அங்கே இருப்பது என்பது அவருக்கு நான் தெரிந்திருக்கும். உங்களை பற்றிய நான் வந்து முழு விவரங்களை வந்து சேகரித்த பின்பு தான், ஓ நல்ல இவ்வளோ பெரிய நல்ல மனிதர்கள்லாம் நம்ம வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு தான் வந்து உங்களை இருக்கிற கூட்டி உங்களெல்லாம் வந்து அரவணைச்சிருக்கிறார். அது தொடர்ந்து வந்து உங்களுடைய இணைந்து பணியாற்றுறதுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து மேலும் மேலும் தமிழக வெற்றி கழகத்தில் உங்களை அயராத பணி சிறக்க நெஞ்சார்ந்த நன்றி சார்.
இந்தியா.